ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். அகத்தியர் அதிர்ஷ்ட ஜோதிடத்தில் இந்த பதிவில் நம்ம கர்ம வினை போகிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு தாந்திரிக வழியை வந்து பார்க்கலாம். இந்த கர்ம வினை அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் எவ் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டே இருப்போம். அதை சொல்லும்போது நான் என்ன பாவம் பண்ணணும், என்ன கர்மம் பண்ணணும், நமக்கு வந்து எப்போ தான் இதெல்லாம் வந்து விடிவு காலம் வரப்போகிறதோ, எப்போ வந்து தீரப்போகுது இதெல்லாம் அப்படின்னு வந்து நம்ம வந்து புலம்புறதை வந்து நிறைய பார்த்துருப்போம். நம்மளும் வந்து ஒரு சில நேரம் அதெல்லாம் நினச்சிருப்போம். இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சொல்லுவாங்க, எல்லாம் கர்மாப்பா, கர்மா ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சிரிச்சுக்கிட்டே செஞ்ச பாவம் அழுதுகிட்டே தீர்த்தாகணும் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து என்ன டெபாசிட் பண்ணுறோமோ அதுதான் வந்து நமக்கு திரும்பி வரும். இப்போ அந்த கர்ம வினையை வந்து நம்ம போக்கணும் அப்படின்னு பார்த்தா ஒரு அணை கட்டுறோம். அது வந்து ஒரு பரிகாரம் அப்படின்ற ஒரு அணையை கட்டுறோம். அப்போது கட்டினா சரியாயிடுமா சார், அப்படி நம்ம கர்மாவெல்லாம் அது தீந்துருமா அப்படின்னு கேட்டால், ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, அந்த கர்மா முடியக்கூடிய காலத்தில் தான் நமக்கு இது வந்து காதிலேயே விழும், இது நம்ம செய்யவே முடியும். அதாவது தி எண்டில் வரும்போது தான் இதை செஞ்சு நீ முடி அப்படின்னு அந்த கர்மா நமக்கு இருக்கும். அப்போது தான் நம்ம இதை வந்து பண்ணி முடிக்க முடியும். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்னா, சார் நான் இதை பண்ண நமக்கு வந்து முடிஞ்சிருச்சு, நான் எல்லாமே சால்வ் ஆகிடுச்சு, எல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னு நம்ம வந்து பெருமையாக பேசிப்போம். நான் இந்த பரிகாரம் பண்ணதுனால எல்லாம் சரியாயிடுச்சுன்னு. அது பரிகாரம் பண்ணதுனால சரியாயிடுச்சு, ரைட்டு. அதாவது அது வந்து கிட்டத்தட்ட அதை செஞ்சு முடிக்கக்கூடிய கால தருவாயில் வந்து வரும்பொழுது தான் நமக்கு இது மாதிரி விஷயங்கள் காதிலையும் விழும். இது மாதிரி விஷயம் நம்ம செய்யவும் முடியும். இல்லைன்னா நம்ம ஒரு சில பேர்லாம் பார்ப்போம், சின்ன விஷயம் என்னங்க இழுத்துனே போது ஒன்றுமே பண்ண முடியல என்னால், ஒரு சின்ன விஷயந்தான் இது, என்னால் அது முடியவே இல்லையே அப்படின்னு சொல்கிறது கேள்விப்படுறதெல்லாம் உண்டு. ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, ஏங்க எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா இது, நான் சர்வசாதாரணமாக முடித்தேன் நான் அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன விஷயமும் செய்ய முடியல, பெரிய விஷயம் சர்வசாதாரணமாக செஞ்சுட்டேன், இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு பார்த்தா இதுக்கும் நம்ம கர்மா தான் வந்து காரணம். அதாவது இதில் நான் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது, நான் பண்ணுறேன் நான் செஞ்சேன் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ அப்போ என்னன்ற ஆகுதுன்னா, இந்த கர்மா வந்து தீரக்கூடிய நேரத்தில், நமக்கு வந்து எல்லாமே சரியாகக்கூடிய நேரத்தில் நம்ம இதை செய்யறதுக்கு உண்டான வழிகள் நமக்கு கிட்டும். இதை செஞ்சுட்டு நீ பூர்த்தி பண்ணி முடிச்சிருப்பா, உனக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு அர்த்தம். அப்படி நம்ம என்னங்க பண்ணலாம், நம்ம கர்மாவை வந்து போக்கக்கூடிய நேரத்தில் அட்லீஸ்ட் நம்ம செஞ்சாவது பார்ப்போமே, நம்ம கர்மா முடியுதா, நம்ம நல்ல நல்ல நேரம் நமக்கு வருது ஆரம்பிக்கிறதா இப்போது அப்படின்னு நம்ம வந்து இதை முயற்சி பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு பார்த்தா என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம கர்ம வினை போகிறதுக்கு இந்து உப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, சாதா உப்பு இல்லாமல் இந்து உப்பு, அதுக்கப்புறம் பிள்ளையார் கண், அந்த சிவப்பு குந்துமணின்னு சொல்லுவாங்க அதை, அந்த ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு வெள்ளை துணியில் கட்டிட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நம்ம வைத்து அந்த தொப்புள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தொப்புளில் வந்து படுக்கிற நேரத்தில் வந்து வச்சுக்க வேண்டியது. அஞ்சு மணிக்குள்ளே இது வந்து அஞ்சு மணிக்குள்ளே அந்த ரெண்டுத்தையும் சேர்த்து அஞ்சு மணிக்குள்ளே இந்த ரெண்டு மணி நேரம் நம்ம தொப்புளில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம நீர்நிலை கடலில் போடலாம், இல்லை ஏதாவது தண்ணியில் வந்து போட்டுற வேண்டியது. போட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பேருக்கு வந்து தயிர் சாதம். சார் அன்றைக்கே பண்ணணுமா, ராத்திரி யார் சாப்பிடுவாங்கன்னு கேட்க வேண்டாம், மறுநாள் கூட பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு அஞ்சு பேருக்கு வந்து தயிர் சாதம். அந்த தயிர் வந்து புளிப்பு இல்லாமல் இருக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தண்ணி, எந்த அன்னதானம் பண்ணாலும் தண்ணி இல்லாமல் கொடுக்கக்கூடாது. ஸோ இது வந்து நம்ம ஒரு தடவை பண்ணியாச்சுன்னா நம்ம கர்ம வினையில் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு சரியாகும். அப்போது அது எப்படி சார் தெரியும் நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக தெரியும். பல விஷயங்கள் நமக்கு வந்து கிளியர் ஆகிட்டே வரும், தடை ஏற்பட்டது எல்லாமே சரியாகிட்டு வரும். அப்போவே நமக்கு தெரியும் நம்ம பண்ண பரிகாரத்துக்கு உண்டான பலன் வந்து நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு நிச்சயமாக தெரியும். இது நமக்கு மட்டும் இல்லாமல் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லலாம். அவங்க அவங்களுடைய கஷ்டங்கள் போகிறதுக்கு நம்ம ஒரு வழிகாட்டியாக இருக்கலாம், உறுதுணையாக இருக்கலாம். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயத்தோடு நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.